அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசி மண்டலம் என்பது விசாகம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை. மனதில் எதை நினைத்தாலும் அதை சாதித்து விடலாம் என்று ஒரு ஏதேனும் ஒரு இலக்கோடு செயல்படுவீர்கள். சட்டத்திட்டங்களை பின்பற்றினாலும் அல்லது பின்பற்றாவிட்டாலும் கூட எப்படியோ வெற்றி வந்துவிடும், நாம் நமக்கு ஆதரவு இருக்கிறது என்று செயல்பட்ட காலம். ஒரு வரம்பிற்குள் நிச்சயமாக பழகியிருந்தால் அதிலே இந்த காலகட்டம் என்பது கடந்த பத்து ஆண்டுகள் இந்த நரக வேதனைக்கு பிரச்சனை ஏதும் வராமல் இருந்திருக்கக்கூடிய அநேக வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட பிராரப்த கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த வினையின் அடிப்படையில சனி பகவான் உங்களுக்கு சற்றேறக்குறைய இரண்டாயிரத்தி பதினைந்து முதலேயே என்று சொல்லலாம் பல இன்னல்களை நீங்கள் சந்தித்து வந்திருந்த காலமெல்லாம் இப்போது மலையேறுகிறது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று ஏதேனும் வேண்டும் என்றால், சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு சரியாக செயல்பட்டீர்கள் என்றாலே, உழைக்க தயாராக இருந்தீர்கள் என்றாலே, இலவசமாக எதையும் பெற போவதில்லை என்ற முடிவு செய்துவிட்டாலே, அல்லது ஒரு பொருளை பெறுவதற்கு ஏதேனும் ஒன்றை நீங்கள் சட்டத்திற்கு, அதாவது எத்திக்ஸ், அதாவது சாதாரண வரன்முறைக்கு மாறுபட்டு ஏதேனும் ஒன்றை தந்து ஒன்றை பெறுவது என்ற நிலை, அந்த நிலையிலிருந்து மாறினாலும், ஒரு அரசு ஊழியராக இருக்கிறீர்கள் என்றால் ஏதோ ஒன்றை பெறுவதற்கு ஒன்று செய்யக்கூடாது, ஏதோ ஒன்றை செய்து ஆதரவாக சட்டத்திற்கு புறம்பாக செய்வது, இது போன்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருந்தாலே மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது இருக்கும். சரி, ஏன் பரிகாரத்தை பற்றி முதலிலேயே சொல்கிறேன் என்றால், பட்ட கஷ்டம் விருச்சிக ராசி என்பவர்கள் அப்படி கொஞ்சம் நஞ்சமல்ல, சொல்லி மாளாது. பத்து ஆண்டுகள் நரக வேதனை என்றால் நரக வேதனை தான். வெளியிலே அரிதாரம் பூசி அழகாக காட்டிக்கொண்டாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆடம்பரமாக காட்டிக்கொண்டாலும், உள்ளிருந்த அந்த வேதனை அழுத்தும் போது அந்த அழுத்தத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். ஆகையினால் தான் உங்களுக்கு நல்லதை சொல்ல வந்திருக்கின்றேன், ஒரு நற்செய்தி ஆளனாக. இந்த நற்செய்தி என்பது என்ன? கடந்த கஷ்டங்கள் எல்லாம் அதை கடந்து விட்டீர்கள். இனி அது இருக்குமா என்றால் இருக்க வாய்ப்பு இல்லை. சனி பகவான் மேலும் கடந்த ஒரு ஆறு மாத காலங்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் தடை போட்டார். பேசிய பேச்சுக்கெல்லாம் வம்பு வைத்தார். அது கர்ம வினையின் பயனாக எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வழிகளிலே நிதானத்தோடும் நேர்மையோடும் இருக்கும்போது இனி வெற்றியையே தருவார். சனி பகவான் திருக்கணிதத்தை அடிப்படையில கடந்த இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அதாவது ஆனி பதினைந்து முதல் வக்கரம் பெற்றார். இந்த வக்கர நிவர்த்தி என்பது இந்த பதினைந்து நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்கர நிவர்த்தி என்பது ஆகிறது. வக்கர நிகர் நிவர்த்தி என்பது பதினெட்டு டிகிரி கும்பம், அதாவது சதயச்சனியாக இருக்கிறார். இந்த சதயம் என்பது ஒரு ஹீலிங் பவர். விருச்சிகம் என்பதும் கூட ஒருவருக்கு ஆறுதலை தரக்கூடிய அந்த ராசி மண்டலமே ஒரு ஆறுதலுக்கான ஒரு அமைப்பு. வீரம் இருக்கும், விவேகம் இருக்கும், ஆனால் ஏதோ ஒன்று மன நிலையிலே ஒரு ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் ஒரு விஷயத்திலே சென்று சிக்கிக் கொள்வீர்கள். உங்களுக்கு தேவை ஆறுதல். அப்படிப்பட்ட ஆறுதலை தரக்கூடிய ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு சுகம், ஒரு குணம். குணப்படுத்துவதுதான் ஒரு வைத்தியனுடைய வேலை. அப்படிப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடிய சதய நட்சத்திரத்துல அங்கு சதய நட்சத்திரம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த சதயம் என்பது வருண கிரகத்தோடு தொடர்புடையது, நீரோடு தொடர்புடையது, மழையோடு தொடர்புடையது. மழை என்றால் இனிமை, வளம் சேர்க்கும் மண்ணிற்கு. அதுபோன்று இப்போது இந்த சனி பகவான் இங்கு வக்ர நிவர்த்தி பெறும்போது அதிகப்படியான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதிலும் ஒரு பத்து நாட்கள் நவம்பர் பதினொன்று முதல் இருபது வரை நின்று அடிக்கக்கூடிய சனி அருள் புரிவார். உங்களுக்கு பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். குருவினுடைய சுப பார்வையும் வக்ர பார்வையாக உங்களுடைய ராசியின் மேல் மீது விழுகிறது. உழைத்த உழைப்புக்கு பலனில்லை என்ற காலம் மாறும். குரு சனி பார்வை இனி வாழ்க்கை வளமாக்கும். கேது இருக்கக்கூடிய நிலையில இப்போது நீங்கள் எப்படி லாபம் பெற வேண்டும்? ஒரு விஷயத்திலே மன லாபம், மன நிம்மதி. மனதிற்கான லாபம் என்ன, மன நிம்மதி எப்படி பெற வேண்டும் என்று புரிந்திருப்பீர்கள். இந்த கடந்த காலகட்டத்திலே விதி வசமாகவோ அல்லது உங்களுடைய மதி வசமாகவோ நீங்களே ஒன்று யோசித்தோ அல்லது உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் உங்களை மிக அழகாக இப்படி செய்தால் வெற்றி பெற்று விடலாம் என்று சொன்ன விஷயத்தினால் உறவுகளை பகையாக்கி இருப்பீர்கள். உற்ற நட்புகள் எல்லாம் எதிரியாகி இருக்கும். இப்போது உற்ற நட்பு, உறவு இவற்றையெல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய அற்புத காலம் துவங்கும். கற்ற கல்வியும் கூட சில பேருக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த பத்தாண்டு காலத்துல மிக பெரிதாக கை கொடுக்கவில்லை. இப்போது இவையெல்லாம் நீங்கி ஒரு வேலை தேடினாலும் கூட கிடைக்கக்கூடிய அமைப்பை இது தரும். வேலை தேடுவதிலே எந்த அளவிற்கு முயற்சி இருந்தோ அந்த அளவிற்கு எதிர்பாராத அளவிற்கு ஒரு வெற்றியோடு உங்களுக்கு கையிலே பணம் நிறைக்கக்கூடிய அமைப்பை தரும். சனி பகவான் உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே எப்படி இருந்தாலும் இந்த பத்தாண்டு காலம் சற்று கடந்த பத்தாண்டு காலம் சற்று சோதனை சோதனைகளை எல்லாம் தந்திருப்பார். இப்போது எப்படி இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே வேதனைகள் எல்லாம் தீர்த்து நிம்மதியை தருவார்.
சரி, ஏதேனும் பரிகார கோயில்கள், செவ்வாய் செவ்வாய் உங்களுடைய ஆட்சி வீடு, அதாவது செவ்வாய்க்கு விருச்சிகம் ஒரு ஆட்சி வீடு. முருகன் அற்புதமான தெய்வம். என்ன ஒரு எளிய மந்திரம், முடிந்த வரை மனதிலே சொல்லுங்கள். பிரச்சனைகள் வருகிறது என்று நினைத்தீர்கள் என்றால் இதை சொல்லி பாருங்கள். ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ அங்காரக பிரச்சோதயாத் என்று சொல்லலாம். இதை பல முறை சொல்லி பாருங்கள். இல்லை என்றால் அதையே அங்காரக என்பதை மங்களாய, ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ மங்களாய பிரச்சோதயாத். வைத்தீஸ்வரன் கோயில் கும்பகோணத்திற்கு அருகிலே வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கும். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வணங்கி அப்படியே அந்த வழியிலேயே காரைக்கால் சென்று அந்த காரைக்கால் அம்மையாரை பார்த்து அங்கிருந்து மிக அருகிலேயே ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கே உள்ள அந்த ஸ்தலமான நலனை நன்மையாக்கிய ஸ்தலமான திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடுவீர்களே ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் வாழ்க்கையிலே வழி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். முடியவில்லை என்றாலும் கூட வீட்டிலே இல்லத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று செவ்வாய்க்கிழமைகளிலே வழிபடுவது வெற்றியை தரும். வச்சி துவைத்தான் சனி பகவான் என்று தான் சொல்ல வேண்டும். விருச்சிகத்தை துவைத்து மட்டும் விட்டானா? துவைத்தால் தான் சுத்தமாகிவிடுமே. துவைத்து அடித்து துவைத்ததிலே கிழித்த பின்பு பிழிந்து மீண்டும் எடுத்து துவைத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். மற்றவருக்கெல்லாம் ஏழரை சனி, அந்த ஏழரை சனி காலத்திலே பாதச்சனியாக முடியும் போது பதக்கங்களை அள்ளித் தருவான். தங்கம், வைரம், வைடூரியம் என்று அவரவர்களுடைய உழைப்பிற்கும் கர்ம வினையின் புண்ணிய பயன்களுக்கும் ஏற்ப தந்திருப்பான். ஆனால் என்ன செய்தான் சனி பகவான்? உங்களை மூன்றாம் இடத்திற்கு வந்த போதும் அங்கும் இங்கும் முட்டி மோத விட்டான். நான்காம் இடத்திற்கு வந்து அர்த்தாஷ்டம சனியாக கடந்த ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அர்த்தாஷ்டம சனியாக அர்த்தமே இல்லாமல் உங்களுக்கு பல கஷ்டங்களை தந்திருந்த அந்த நிலையெல்லாம் இப்போது மாறுகிறது. செவ்வாயின் விருச்சிகம், குரு சனியினுடைய பார்வை, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய அந்த வக்ரகதி என்றாலும் சுபத்துவ பார்வை உங்கள் மீது விழுகிறது, அற்புதமாக இருக்கிறது. இனி செவ்வாய் உடைய வழிபாடு, அதாவது செவ்வாய் என்றால் முருகன் வழிபாடு, மிகப்பெரிய ஏற்றத்தை தரும், மாற்றத்தை தரும். வீரம் என்பது உங்களுடைய வெற்றிக்காக இருக்க வேண்டும். அடுத்தவர்களை வீழ்த்தி வெற்றி என்பது சாதாரணமாக அது போர் தொழில் புரியக்கூடிய மன்னனுக்குத்தான் ஏற்றதாக இருக்கும். இருந்தாலும் கூட போர் தொழில் புரியக்கூடிய மன்னர்கள் கூட பலகாலம் வாழ்ந்ததாக இல்லை. வரலாறு வேண்டுமானாலும் பேசலாம், வரலாறு சொல்லி என்ன இருக்கிறது? இந்த வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் செவ்வாயினுடைய இனிய அருள் வேண்டும். உங்களை பார்த்து அடுத்தவர்கள் மதிக்கக்கூடிய விஷயமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களை பார்த்து ஏதேனும் அஞ்சியோ ஏதோ அஞ்சு அஞ்சுவது, அதாவது இப்படிப்பட்ட நிலையெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நிலை இப்படிப்பட்ட நிலை என்று தாழ்வாக பேசாமல் உயர்வை நோக்கிய ஒரு வளம் இப்போது உங்களுக்கு கிடைக்கிறது. அதுவும் சனி பகவான் சதயச்சனியாக பயணப்படக்கூடிய காலம் என்பது இருபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, இந்த வருடத்தினுடைய கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வரை சதயச்சனியாகவே இருப்பார். இப்போது புதிய வாகனங்கள் வாங்கலாம். அரசு சார்ந்த விஷயத்திலே, கோர்ட் வழக்கு சார்ந்த விஷயத்திலே நிச்சயம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. இரவு நேர பயணங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களோடு தாயார் உங்களோடு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஏதேனும் செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வழி இருக்கும். ஏதேனும் நோய் மறைந்திருந்தால் அது தெரிய வந்து ஒரு சிகிச்சை, அறுவை சிகிச்சை கூட ஏற்படலாம். தடைப்பட்டிருந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு நீங்கள் செயல்படும் போது வெற்றி என்பது வாய்ப்பாக இருக்கும். பிள்ளைகள் கொஞ்சம் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகைகளிலே ஏதேனும் கூடுதல் செலவுகளை அமைத்து தருவதற்கான வாய்ப்பு, அதாவது செலவே இல்லை என்றாலும் கூட ஒரு செலவை அமைத்து தருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். எதிரிகள், நோய், கடன் இவையெல்லாம் நீங்கும். அது மட்டுமல்ல, அமானுஷ்ய ரகசியங்கள் உங்களுக்குள் இருந்தால் அதை வெளிப்படுத்தி வம்பிலே சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஆனால் இனி வரும் காலத்திலே அப்படி ரகசியம் என்றால் என்ன, அடுத்தவருக்கு தெரியக்கூடாது என்று ஏதோ ஒரு திருட்டுத்தனம் அல்லது ஏதோ ஒன்றை செய்து விடுவதுதான் ரகசியத்திற்கு காரணமாக இருக்கும். அதனால் அப்படி ஒரு நிலை ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி, இறைவன் இனி அப்படி தருவார். குரு பகவான் அவர் பெயர்ச்சி என்பது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகளை தரும். இருந்தாலும் கூட வரக்கூடிய குரு பெயர்ச்சி அஷ்டமத்திலே சென்று அஷ்டம குருவாக இருப்பார். ஆகையினாலே குரு, நல்ல குருவினுடைய ஆலோசனை தேவை. தீயவர்கள் குருக்களாக, அதாவது குருவாகவே இருக்க மாட்டார். ஒரு விஷயம் அவருக்கு தெரியவே தெரியாது. இல்லை என்றால் தெரிந்து அதில் பட்டம் பெற்றிருந்தாலும் தெரிந்த விஷயத்தை சொல்லாமல் உங்களிடமிருந்து ஆதாயம் கறக்க பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட எந்த விதமான தகுதியற்ற குருக்களிடம் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது வருங்காலத்திலே. அவ்வப்போது நீங்கள் இணைந்திருக்கும் போது அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலம் அனுகூலமற்ற நிலைகளை உங்களுக்கு கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். சனி பகவான் விர விரயத்தை எல்லாம் முடித்து கொண்டார். இப்போது சதயச்சனியாக அவர் விரயத்தை எல்லாம் நீக்குவதற்கு வழிகளை உங்களுக்கு காட்டுகிறார். பல வழிகள் தெரியும், நல்ல வழியிலே போங்கள். இப்போது புதிய நட்புகள் உருவாக வேண்டும். அந்த புதிய நட்புகள் அல்லது பழைய நட்புகள் நல்லவர்களாக இருப்பவர்களை உதறி தள்ளி இருந்தால் அவர்களை மீண்டும் உங்களுடைய வாழ்க்கைக்கு வளப்படுத்த நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பு கூட தருகிறது. பேச்சிலே பக்குவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். கடன் வாங்கி ஒரு வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், தவறில்லை. ஆனால் ஆடம்பரமாக, மிக ஆடம்பரமாக ஒரு ஐந்து பத்து லட்சம் வாகனம் வாங்கினாலே போதும். அதாவது ஐந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு வாகனம் வாங்கினாலே போதும், சனி பகவான் அருள் புரிவார். நான்காம் இடத்து அர்த்தாஷ்டம சனி இப்படி அற்புதத்தை செய்வார். இதே இடத்திலே நான் பிரம்மாண்டமாக அடுத்தவர் பெருமையாக செல்ல வேண்டும் என்று இருபது முப்பது லட்சத்தை தாண்டி கார்களை வாங்கினீர்கள் என்றால், வாகனம் வாங்கினீர்கள் என்றால், அடுத்து சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்லும் போது பூர்வ புண்ணிய பலனை தருவதற்கு பதிலாக அதிலே உங்களுக்கு ஒரு நஷ்டத்தையோ கஷ்டத்தையோ தருவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய நிலைகளால் தான் உங்களை தீர்மானிக்கிறது. ஏனென்றால் உங்களை பொறுத்தவரை இயற்கை பிரபஞ்சமே அப்படித்தான் கட்டமைத்திருக்கிறது. விருச்சிக ராசி, உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அதிபதி செவ்வாய், அவனே ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக இருப்பான். அவனே கடன் தருவான், நோய் தருவான், வம்பு தருவான், வழக்கு தருவான். அப்படி என்றால் என்ன? நீங்கள் நினைத்து நீங்கள் எதை நன்றாக வரும் என்று ஏதேனும் செய்கிறீர்களோ அதில் நேர்மையோ சாத்வீகமோ இல்லை என்றால் அதனாலேயே சிக்கல் வந்தது. அதனால் தான் சொல்கின்றேன், கவனமாக இருங்கள். நல்ல உங்களுடைய உற்றார் உறவினர், உங்களுடைய நலம் விரும்பிகளுடைய ஆலோசனை கேட்டு நட நடப்பதுதான் சிறப்பு. உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்றை அனுபவிக்கலாம் என்று அது அழகாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், காசு பணமாக இருக்கலாம், வாகனம் பணமாக இருக்கலாம். அதற்காக ஏதேனும் நீங்களோ இல்லை அவர்களோ ஏதோ இது போன்ற சுயநலம் நாடி உறவாடுகிறார்கள் என்றால் அந்த உறவுகள் நிலைக்காது. அந்த உறவுகள் எப்போதும் பல உறவுகள் ஒட்டி உறவாடுவது போன்று இருக்கும். அதிகப்படியான நெருக்கம் எப்போதுமே அனல் பறக்கக்கூடிய வம்பிலே சென்று முடியும். ஆகையினாலே கவனத்தோடு இருங்கள். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், நாலாம் இடம் என்பது உயிர் ஸ்தானம். உயிர் ஸ்தானத்திலே சனி பகவான் இப்போது வக்கர நிவர்த்தியாகி உங்களுக்கு இந்த நான்காம் இடத்தையும் விட்டு செல்லக்கூடிய நிலையிலே சனி பகவான் இருக்கிறார். ஆகையினாலே கவனமாக இருங்கள். வாகனம், வீடு இவற்றுக்கெல்லாம் யோகம் இருக்கிறது. மாணவர்கள் கல்வி நிலைகளிலே யோகம் இருக்கிறது என்றால் ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். எந்த அளவிற்கு முயற்சியோ இதுவரை படித்து முன்னேறவில்லை என்றாலும் கூட மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதுவரைக்கும் எப்படியோ அதையெல்லாம் விட்டு கடந்து மிக கவனமாக கல்வியினை மனம் செலுத்தும் போது வெற்றி என்பது கிடைக்கும். புரியாத பாடமாக இருந்தால் புரிந்து கொள்வதற்கு நல்ல குருவினுடைய ஆலோசனை, குரு ஏதேனும் ஒன்று சொன்னாலும் கூட பொறுத்திருந்து கல்வியை கற்பது என்பது மிக மேட்டுக்குடியாக உங்களை மாற்றிவிடும். அதாவது என்னவென்றால் மேன் மேன்மக்களுடைய வரிசைகளிலே உங்களை வைக்கும். நீங்கள் நினைத்தால் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விடலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரர்கள் எல்லாம் வாழ்க்கையிலே மிகப்பெரிய நிலைக்கு சென்று உலகத்திலே பலரால் அவர் பெயர் சொன்னால் தெரியும் என்ற நிலைக்கெல்லாம் வரக்கூடிய சா சாதகம் இருக்கிறது. அதாவது அதற்கான அனுகூலங்கள் இருக்கிறது. ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் என்ன செய்கிறீர்கள்? உங்களுடைய சாதாரண சில அற்ப விஷயங்களுக்காக ஏதேனும் ஒன்றை தவறுதை செய்து இது போன்ற காலகட்டங்களிலே சிக்கிக் கொள்கிறீர்கள். ஆகையினாலே இனி வர கால இனி வரக்கூடிய காலம் ஏற்றதாக இருக்கிறது, ஏற்றம் தருவதாக இருக்கிறது. தெய்வத்தின் தீராத யோகம், அதாவது யோகம் ஒரு யோகம் போனால் ஒரு யோகம் வரும், அப்படி அள்ளி அள்ளி தரக்கூடிய யோகங்களை காணக்கூடிய அமைப்பு. அவ்வப்போது கிரக நிலைகள் சில சாதகமற்ற நிலைகள் இருந்தாலும் கூட தொடர்ந்து இணைந்திருக்கும் போது என்னுடைய பல நிலைகளின் வழியாக, பல சமூக ஊடகங்களின் வழியாக உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகளையும் ஜோதிட கருத்துக்களையும் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் என்றென்றும் அடிமையாக இருக்கக்கூடியவர்களே, அன்பாய் உங்களிடம் ஒரு வேண்டுகோள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.